புளிப்பு மாவை குறித்து கவனமாயிருங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். புளிப்பு மாவை குறித்து கவனமாயிருங்கள். இவ்வளோ பெரிய மாவு இருக்கு, அதை கொஞ்சோடு புளிப்பு சேர்ந்தா அந்த மாவு முழுவதும் புளித்து விடும். அத்தகைய நிலைப்பாடு தான் மனித வாழ்வும். இங்கே கடவுள் நம்மை எச்சரிக்கிறார். சதுசேயர், பரிசேயர் இவருடைய போதனைகள் தீமையாக இருக்கிறது. ஆனால் புளிப்பு மாவை குறித்து, அவருடைய போதனை குறித்து எச்சரிக்கையா இருங்கள் சொல்லுகிறார். அதை ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறில் வாசிக்கின்ற பொழுது, தீமை, பரத்தமை, கெடுமதி என்னும் புளிப்பு மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். நல்ல மனிதனை, பரிசுத்தமான மனிதனை, உண்மையான மனிதனை, நேர்மையான மனிதனை, கடவுளுக்கு பயந்த மனிதனை இந்த தீமை, இந்த பரத்தமை, இந்த கெடுமதி கெடுத்து விடுகிறது, வாழ்வை நாசமாக்கி விடுகிறது. ஆகவே இந்த புளிப்பு மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்கள் சொல்லுகிறார். மாறாக இந்த புளிப்பு மாவு நம்மில் வந்து நம்மை புளிப்பை ஏற்றி நம்ம வாழ்க்கை கரையாக்காதபடி இருக்க, புளிப்பு மாவை குறித்து எச்சரிக்கையாக இருக்க நாம் செய்ய வேண்டியது இன்னொரு பக்கம் என்னவென்று சொன்னால், நேர்மை, உண்மை என்னும் புளிப்பட்ட அப்பத்தை உண்ணக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நேர்மையும், அதாவது நீதியும், உண்மையும், அதாவது வார்த்தை நமக்குள் இருந்து சொன்னால் எந்த புளிப்பு மாவும் நம்மை சேதப்படுத்த முடியாது. அத்தகைய ஒரு வாழ்வை அனுபவமாய் பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.